சில விஷயங்களை மாற்றணுன்னா நம்ம செய்கிற தவற ஒத்துக்கணும். Aadhaar card, ration card, PAN card பணம் கொடுத்தா தான் வேலையே சீக்கிரமாக நடக்குது. எனக்கு நான் கூட அப்படி தான் ரெடி பண்ணேன். நான் ஓப்பனாகவே ஒத்துக்கிறேனே. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் தான் நேர்மையான ஆள், அவர் ஜெயிச்சே ஆகணும் இல்லையா? அதனால் நான் ஓப்பனாக என்னோட தவறை கூட ஓப்பனாக ஒத்துப்பேன், ஓப்பனாக ஒத்துப்பேன். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். இயற்கை நல்லா இருக்கணும், இயற்கை தாய் நல்லா இருக்கணும்னா நான் நான் செஞ்ச தப்பை கூட நான் ஓப்பனாக ஒத்துக்க தயாராக இருக்கேன். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டு ரெடி பண்ண ஆதார் கார்டு ரெடி பண்ணணுன்னு போனேன். எந்த ஊர்லாம் சொல்ல முடியாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் செஞ்ச தப்பை ஓப்பனாக சொல்லிடுறேன். எல்லாருமே வந்து ஆதார் கார்டு ரெடி பண்ணணுன்ட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் நாளைக்கு தான் ரெடி பண்ண முடியும்ன்ட்டு ரொம்ப நேரம் ஆகுமா, நாளைக்கு தான்மா ரெடி பண்ண முடியும்ன்ட்டு இழுத்து பிடிக்கிறாங்க அவங்களாம். ஆனால் நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்குன்னு புரோக்கர் வேறு இருக்கிறாங்க, அதுக்கு வேறு புரோக்கர் வேறு. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோடனே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா டக்குன்னு வேலை நடக்குது. அப்போவே வந்து ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அப்போவே வேலையை முடிச்சிடுறாங்க. பேர் என்ன, என்ன கை ரேகை வைக்கணுமா என்ன தெரில, அது ஏதோ கை வைக்கணுமா, எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க டக்கு டக்கு டக்குன்னு பணம் கொடுத்தோடனே. அதை லஞ்ச பணம், அதுக்குன்னு வேறு புரோக்கர் வேறு, ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி தரத்துக்கு புரோக்கர் வேறு இருக்காங்க. எனக்கு அப்படி தானே ஃபில்லப் பண்ணி தந்தாங்க. நான் அதை ஓப்பனாக வேறு ஒத்துக்கணும் இல்லையா? அது வந்து கட்சிக்காரங்க டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? லஞ்சம் கொடுத்தாதான் பணம் கொடுத்தாதான் வேலை வேகமாக நடக்குது. பணம் கொடுக்கல, ஏன் ஏன் பணம் கொடுக்கணும்? அது ஏன் வந்து பணம் கொடுக்காதவங்க வந்து ரெண்டு நாள் நாலு நாள் கூட அலையணும். அவங்க வந்து அலைஞ்சு கிடப்பாங்க, இன்னைக்கு வா நாளைக்கு வா. சோம்பேறித்தனம். அந்த வேலை அப்பயே முடியும், அப்பயே முடியும். அந்த வேலை செய்கிறாங்க இல்லையா, அங்கேயும் ஒரு கேமரா வைக்கணும், அந்த இடத்துலையும் ஒரு கேமரா வைக்கணும். அதையும் வந்து காது கொடுத்துக்கணும். சோம்பேறித்தனம். அது வந்து அப்போ முடி பணம் கொடுத்தோடனே டக்கு டக்குன்னு அங்கே ஒரு அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா இவங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா மாற்றி மாற்றி அன்றைக்கி ஒரு நாள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இல்லையா, சரக்கு குடிக்கலாம். ஏன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு பணம் வந்துச்சு, ஒரு ரெண்டாயிரரூபா ஒருத்தவங்க கையில் கொடுக்குறாங்கன்னா என்ஜாய் பண்ணலாம் இல்லையா? அதனால் டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கிறாங்க. பணம் குடிக்கலன்னா ரெண்டு நாள் நாலு நாள் கூட இழுத்து அடிக்கிறாங்க. ஆதார் கார்டு ரெடி பண்ணணுன்னா, பேன் கார்டு ரெடி பண்ணால், எனக்கு கூட இன்னும் கூட ரேஷன் கார்டு இல்லை. அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்றதாலேயே எனக்கு ரேஷன் கார்டு கிடைக்க மாட்டுது. எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கூட தேவையில்லை. அந்த ரேஷன் அரிசின்னா நான் மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த துவரம்பருப்பு எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த துவரம்பருப்பு வாங்கினா நான் வெளியில் எல்லாருக்கிட்டையும் வாங்குறேன். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதாலேயே எனக்கு ரேஷன் கார்டு தர மாட்றாங்க. ஏன்னா ஆயிரம் ரூபாய் வாங்க போகிறாங்கன்ற ஆர்வத்தில் வந்து ரேஷன் கார்டு தர மாட்டாங்க. எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்லாம் ஆசை கிடையாது, எனக்கு ரேஷன் கார்டு தான் முக்கியம், ரேஷன் கார்டு தான் முக்கியம், அந்த அரிசி முக்கியம். எனக்கு இலவசமாகவும் அரிசி போடக்கூடாது. ஒரு அரிசிக்கு மதிப்பில்லாமல் போகுதுன்னா இலவசமாக எந்த அரிசியும் கொடுக்கக்கூடாது. பாலிஷ் பண்ணி நல்ல அரிசியாக கொடுக்கணும். ஹோட்டல் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு வாங்குறாங்க, ஒரு ரெண்டு ரூபான்ட்டு ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அரிசி கூட கொடுங்க, பாலிஷ் பண்ணாமல் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? பாலிஷ் பண்ணாமல் கொடுங்க. நான் பாலிஷ் பண்ணி பன்னெண்டு ரூபா பத்து ரூபான்னு கூட அரிசியை கொடுங்க. அதையும் வந்து அழுத்தம் திருத்தமாக பத்து வீடியோவில் கூட அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன். என் காரியம் நடக்கணும், இயற்கை நல்லா இருக்கணும், அரிசிக்கு தின்ற சாப்பாட்டுக்கு மதிப்பு இருக்கணும்னா பாலிஷ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி அதிகப்படியாக வெயிட் போடுது ரேஷன் அரிசிலாம், அதிகப்படியாக வெயிட் போடுது. நோய் இல்லாமல் வாழணும்னா டாக்டர் நவீன் பாலாஜி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசி ஆண்மை குறைவு வராது, ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். வாயில வர நுழைய மாட்டுது எனக்கு வார்த்தை, அதிகமாக நுழையாது எனக்கு வாயில. அதிகம் வந்து காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா நாக்கு கொஞ்சம் குழம்புது, நாக்கு உடம்புல வந்து ரத்த உற்பத்தி அதிகமாக ஆகணும்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல வந்து ராஜாக்கள் வந்து ரகசியமா சாப்பிட்ட அரிசி ஸ்ட்ராங்கா இருப்பாங்களாமே. ஆல்ரெடி நான் அந்த வீடியோல போட்டிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் போடுறேன். ஏன்னா இது ஸ்ட்ராங்கா பதியணும் இல்லையா? ஒரு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா க கருவுல இருந்தே பழகணும். அப்பதான் வந்து இந்த அரிசிக்கு வந்து குழந்தைங்க பழகும் போது வெள்ளை அரிசியை தூக்கி போட்டு ரெட் கலர் அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட ஆரம்பிக்குங்க. அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிச்சிங்கன்னா குழந்தைங்க ஸ்ட்ராங்கா இருக்கும். அதிகப்படியாக வெயிட் இருக்கிறது அழகு கிடையாது, ஸ்ட்ராங்கா இருக்கணும். குழந்தைங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னால் கூட சாப்பிட முடியல, ஆனால் ரெகுலராக இதை கவர்மெண்ட்டே பழகுச்சுன்னா, ரேஷன் அரிசிக்கு பதில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை பழகிடுச்சுன்னா எல்லார் உடம்பும் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி அரிசிங்க வீணாகுது, அதையும் யோசிக்கணும். அதே மாதிரி Aadhaar card, PAN card, ration கார்டுலாம் பணம் கொடுத்தாதான் வேகமாக வேலை நடக்குது. சீமான் அவர்களுக்கு இந்த பதிவு கேட்டுக்கணும். ஏன்னா நான் நிறைய நிறைய மாட்டி விட்டுருவேன், எல்லாரையுமே மாட்டி விட்டுருவேன். செய்யறதெல்லாம் தப்பு இல்லையா? இனிமேல் லஞ்ச பணமும் யாரும் வாங்கக்கூடாது. அது வேற எனக்கு வேற ஓட்டு கேட்க வரும்போது அதையும் நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். ஓட்டு கேட்க வரும்போது பணம் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நானும் வாங்கிக்கினேன், ஏன் பணம் தானே. ஆனால் ஓட்டை மட்டும் மாற்றி குத்துனேன்.